பாப்பாவுக்கு இன்னிலேருந்து லீவு. 5:30க்கு எப்போவுமே எழுந்துப்பேன் ஸ்கூல் இருக்கும் போது. இன்றைக்கி 6:30க்கு எழுந்து பால் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம், வந்துட்டு இருந்துச்சு. கொண்டு போய் வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கொஞ்சமாக சென்னா இருந்துச்சு, அந்த சென்னாவை ஒரு சைடில் பாயில் பண்ணிவிட்டு இன்னொரு சைடில் வந்து டீக்காக பால் வச்சுருந்தேன். காலையிலே வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் ஒயிட் ரைஸு செஞ்சிட்டேன். ஏன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கா, கிச்சனில் நிற்க முடியலன்னு சொல்லிட்டு காலையில் எழுந்துமேன்னு சொல்லி சாதம் செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி. ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ரசம் இருந்துச்சு, முந்தா நேற்று செஞ்ச ரசம், அதனால் அந்த ரசத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அதோடு வந்து பொட்டேட்டோ ஃப்ரையை சாதத்துக்கு வச்சுக்கலாம், கொஞ்சம் பொட்டேட்டோ ஃப்ரையை சப்பாத்திக்கு கட்டி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்கும் ஏற்ற மாதிரி பொட்டேட்டோ ஃப்ரையை சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் செஞ்சுட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி ரவை உப்புமா தான் செஞ்சுருந்தேன். பாப்பா வந்து உப்புமா வேணான்ட்டா, பாலும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டா. 10:30க்கு மேலே சப்பாத்தி போட்டு என் ஹஸ்பண்டுக்கு டிஃபன் பேக் பண்ணியிருந்தேன். லீவுன்றதுனால துணி அவ்வளோவும் இல்லை, நாங்கள் வீட்டுக்கு போகிற துணி தான் கொஞ்சம் இருந்துச்சு, அந்த துணியை மட்டும் துவைச்சி காய போட்டிருந்தேன். லீவுன்றதுனால பாப்பாவுக்கு வந்து நேற்று ஈவினிங்கே சந்தையில் போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதில் வந்து பாப்பா எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு சொன்னான். 11:30க்கு மேலே ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்தேன். பாப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. என் ஹஸ்பண்ட் கடைக்கு போனாரா, நேற்று சண்டே நான்வெஜ் எதுவும் எடுக்கலை, அதனால் கொஞ்சமாக கொண்டு வந்தார். நாளைக்கு கொஞ்சம் செஞ்சுக்கோன்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னதுனால வாங்கிக்கிட்டு வந்து கொடுத்ததை வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சேன். இப்படி தான் இன்றைக்கி போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.